2017 மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அதிக ரன்கள் குவித்த வீராங்கனை என்ற சாதனையை ஒரு ரன்னில் இந்திய அணியின் கேப்டன் mithali raj தவறவிட்டார். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டிக்கு இரண்டாவது முறையாக முன்னேறிய இந்திய அணி இங்கிலாந்து அணியிடம் 9 ரன்கள் வித்தியாசத்தில் போராடி தோற்றது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இங்கிலாந்தில் நடந்தது. இந்த தொடரில் India, Pakistan, Australia, England, New Zealand, தென்னாப்பிரிக்கா, இலங்கை, மேற்கிந்திய தீவுகள் ஆகிய 8 அணிகள் பங்கேற்றன. இதில் இந்தியா, இங்கிலாந்து அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றன. இந்த தொடரில் mithali raj தலைமையிலான இந்திய அணி பேட்டிங், பவுலிங் என சிறந்து விளங்கியது. இந்தியாவில் ஆண்கள் விளையாடும் கிரிக்கெட்டுக்கு இருக்கும் வரவேற்பில் 10ல் 1 பங்கு கூட மகளிர் கிரிக்கெட்டுக்கு இல்லாத நிலை இருந்தது. உலக அரங்கில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் கேப்டன் mithali raj பல சந்தர்ப்பங்களில் சாதனை புரிந்து கிரிக்கெட் ரசிகர்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். மகளிர் கிரிக்கெட் வரலாற்றில் தொடர்ந்து 7 முறை அரை சதம் அடித்த ஒரே வீராங்கனை என்ற சாதனையை படைத்திருக்கிறார் mithali raj. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் சார்லட்டின் சாதனையை முறியடித்து ஒருநாள் போட்டியில் 6000 ரன்களை கடந்த வீராங்கனை என்ற புதிய சாதனையையும் அவர் படைத்திருக்கிறார். இந்த நிலையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் 31 பந்துகளில் 17 ரன்கள் குவித்த போது mithali raj ரன் அவுட் ஆகி வெளியேறினார். இதன் மூலம் நடப்பு உலகக்கோப்பை தொடரில் mithali raj குவித்த ரன்களின் எண்ணிக்கை 409 ஆனது. இந்த தொடரில் அதிக ரன்கள் குவித்த வீராங்கனைகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது இங்கிலாந்து வீராங்கனை டேமி ஃபேமண்ட். இவர் 410 ரன்கள் எடுத்திருக்கிறார். இதன் மூலம் சாதனையை ஒரு ரன்னில் தவறவிட்டிருக்கிறார் mithali raj. உலகக்கோப்பை தொடரில் 9 போட்டிகளில் பங்கேற்றிருக்கக்கூடிய mithali raj ஒரு சதம் மற்றும் 3 அரை சதங்களுடன் 409 ரன்கள் எடுத்திருக்கிறார். இந்த பட்டியலில் 404 ரன்களுடன் ஆஸ்திரேலிய வீராங்கனை எல்சி ஃபெர்ரி மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.